எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில், அதாவது பார்த்துட்டிங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரக்கூடிய நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு இந்த கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்படுதுங்க. அதாவது சித்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில், அதாவது கன்னி ராசியில், விருச்சக லக்னத்தில், அது போக பார்த்தா செவ்வாய் பகவானுடைய திசையில் நூற்றி எழுபத்தி ஆறு டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் மேச ராசியிலிருந்து மீன ராசி வரை பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க. சிம்ம ராசியாதிபதி சூரிய பகவான். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பகவான் அப்படின்னு சொல்றவர் வந்து நெருப்பு ராசின்னு சொல்றோம், மாத பலன் கொடுக்கக்கூடிய மாத கிரகம்னு சொல்றோம். அவர் தான் சூரிய பகவான். நவகிரகத்திலேயே அதாவது ஒரு எட்வைட்டான கிரகம் யாருன்னா சூரியன் மட்டும்தான். எப்பயுமே அதாவது நவகிரகங்களுக்கே தலைவர் யாருன்னா சூரியன் தான். சூரியனுடைய கண்ட்ரோல்ல தான் நவகிரகங்களும் இயங்கிட்டு இருக்கு. உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்னு பார்த்தா, இப்ப சூரியன் உங்களுக்கு இருக்கிறது எத்தனாம் இடம்னா நாலாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். நாலாம் இடம் அப்படின்னு சொல்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா சுகஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறார். நம்ம ஒன்னதான் சொன்ன, ஒவ்வொரு மாத பலனும் நிர்ணயிக்கிறது யாருன்னா சூரியன் மட்டும்தான். அப்ப சூரியன் போய் நாலாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாருன்னா நாலாம் இடம் சொல்லக்கூடியது என்னன்னா சுகஸ்தானம். அந்த சுகஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறார் அப்படின்னா அதாவது ரெண்டு விஷயங்கள் இருக்கு. ஒன்னு ஹெல்த் மாற்றங்கள் கொடுக்கிற இடம் சுகஸ்தானம், அதாவது ஆரோக்கியம். அது கண்டிப்பா இந்த மாசம் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா ஒரு மாதம் முழுவதும் ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய கிரகம் யாருன்னா சூரியன் மட்டும்தான். மற்ற கிரகம் எல்லாம் இடப்பட்ட டேட்ல தான் மாறும். ஆனா சூரியன் மட்டும்தான் ஒன்னாம் தேதியிலிருந்து அந்த மாதம் இறுதி இருபத்தொன்பதா முப்பதா முப்பத்தி ஒன்னா கரெக்டா எத்தனை டேட் இருக்கோ அந்த முழுமையா ஒரே வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு கிரகம் யாருன்னா சூரியன் மட்டும்தான். அப்ப இந்த மாசத்துல வந்து பார்த்தோன்னா விருச்சக ராசியில ஒன்னாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் உட்கார்ந்துருப்பாரு இந்த சூரிய பகவான் சுகஸ்தானத்துல. அப்போ உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும், இதுல மாற்றம் கிடையாது.
விவரம் தெரியாம செலவு பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, என்ன வியாதின்னு தெரியாம ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருப்பீங்க, நிறைய காசு செலவு பண்ணியிருப்பீங்க. அது எல்லாமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது நடந்து முடிஞ்சு வாட்டி தான் நீங்க யோசனை பண்ணியிருப்பீங்க. ஆனா இப்ப சுகஸ்தானத்துல சூரியன் உங்க ராசியாதிபதி உட்கார்றதுனால நிச்சயமா உங்களுடைய ஆரோக்கியம் இந்த மாதம் மேம்படும், மாற்றமே கிடையாது. ரெண்டாவது, நாலாம் இடம் வலுக்கும் பொழுது இடம் வாங்குற வாய்ப்பு கொடுக்கிறார். சொந்த வீட்டுல உட்காரக்கூடிய யோகத்தை தரார். நிறைய பேருக்கு ஒரு மூணு கேள்வி இருந்துகிட்டே இருக்கும். நம்ம எப்பதான் சொந்த வீட்டுல உட்கார்றது, எப்பதான் இந்த சமுதாயத்துல நல்ல கௌரவமா வாழ்றது, கஞ்சி குடிச்சா கூட சந்தோஷமா எப்ப இருக்கிறது, இந்த எதிர்பார்ப்பு எல்லார் மனசுலயுமே இருக்கதான் செய்யுது. அப்படி இருக்கக்கூடிய இந்த சூரிய பகவான் நாலாம் இடத்துல சுகஸ்தானத்துல உட்கார்றதுனால நிச்சயமா வந்து உங்களுக்கு இந்த மாசத்துல மண்மனை வாங்குற வாய்ப்பு, அதாவது மனை ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய யோகம், சொந்த வீடு கட்டக்கூடிய பாக்கியம், அது போக நமக்கு வந்து செல்வங்கள் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதம் கண்டிப்பா கொடுத்துருவார். சுகஸ்தானத்துல சூரியன் உட்காரும் போது ஹெல்த் பிரச்சனை சரியாகும், மண்மனை சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பா சரியாகும். அப்ப இது போக உங்களுக்கு அதாவது ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி, பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா புதன் பகவான் தான். அவருமே இப்ப உங்களுக்கு நாலாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். அப்ப ஞானக்காரகன் நாலாம் இடத்துல உட்காரும் போது வக்கரத்துலதான் உட்கார்ந்துருக்கிறார். ஏழாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் நாலாம் இடத்துல தான் இருப்பார். அப்ப இந்த ஏழாம் தேதி வரைக்குமே கொஞ்சம் சரியில்லை. ஏன்னா அவர் வக்கரத்தில் இருக்கிறார்ல, சுகஸ்தானத்துல போய் வக்கரம் அடையும் போது என்ன பண்ணுவாரு, ஆரோக்கியமா இருக்கிற இருக்கிறவங்களுக்கு உபாதைகள் கொடுத்துறாரு. வக்கரம் அப்படின்னா இயல்புக்கு மாறாக வேலை செய்யறது. அப்ப நல்லது கொடுக்கிற இடத்துல கெட்டது கொடுக்கறது. அப்ப உங்களுக்கு ஏழாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் வக்கரத்தில் இருக்கிறார். அப்ப ஏழாம் தேதிக்கு அப்புறம் என்ன பண்றாருன்னா அந்த நாலாம் இடத்துல இருந்து மூணாம் இடத்துக்கு வர்றாரு, ரிபேஸ்ல வர்றாரு. விருச்சிக ராசியிலிருந்து துலா ராசிக்கு வர்றார். அப்ப துலா ராசிக்கு வரக்கூடிய புதன் பகவான் வந்து பதிமூணாம் தேதி வரைக்கும், அந்த ஏழாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் ஒரு ஆறு நாள் மூணாம் இடம் தைரியஸ்தானத்துல அவர் வந்து வக்கரமா இருப்பார். அப்ப கிட்டத்தட்ட உங்களுக்கு பதிமூணு நாளாவே உங்களுக்கு நல்லா இல்லை. அந்த உடைய புதன் பகவான் உட்கார்ந்த இடம் பதிமூணு தேதி வரைக்கும் நல்லா இல்லை. பதிமூணு தேதிக்கு மேல முப்பது தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா வக்கரம் நிவர்த்தி அடைஞ்சிடறாரு. பதிமூணாம் தேதி வக்கரம் நிவர்த்தி அடைஞ்சிருது மூணாம் வீட்டுல தைரியஸ்தானத்துல. அப்ப படிப்பு நல்லா இருக்கும், படிப்பு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். நான் ஒரு டிகிரிக்கு ரெண்டு டிகிரி போட்டேங்க, எனக்கு வந்து படிச்சிருக்கிறேன் பலன் இல்லைன்னு சொல்றவங்களுக்கு பலன் கொடுக்குறாரு. படிப்புல அதாவது நல்ல மார்க் இல்லை, பர்சன்டேஜ் இல்லை, படிக்கிற மைண்ட்ல ஏறலன்னு சொல்றவங்களுக்கு அந்த மைண்ட் ஓரளவுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதிமூணாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் இருக்கும்போது வேலையில டென்ஷன் இருந்தால் அதெல்லாம் குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப முழுமையா பதிமூணாம் தேதிக்கு மேல முப்பதாம் தேதி வரைக்கும் புதனுடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிரும். சரிங்களா? அப்ப இதை தாண்டி பார்க்கும்போது அடுத்தது மூணாம் இடத்துக்கு அதிபதியும் பத்தாம் இடத்துக்கு அதிபதியும் யாருன்னா சுக்கிரன்.
பொதுவா சுக்கிரன் வந்து இந்த மூணாம் இட தைரியஸ்தானத்துக்கு அதிபதி, தைரியஸ்தானத்திலேயே உட்கார்ந்துருக்கிறார். ஒரு அற்புதமான வாய்ப்பு. அப்ப பத்தாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தன் சொந்த வீட்டிலேயே இருக்கிறார். அப்ப சுக்கிரன் தன் சொந்த வீட்டிலேயே இருக்கும்போது என்ன பண்றாருன்னா பத்து தேதி வரைக்குமே உங்களுக்கு வந்து வாகன யோகம், மாத்துறது, புதுப்பிக்கிறது, இந்த மாதிரி யோகத்தை கொடுக்கிறாரு. குறிப்பா நீங்க ஒரு பெண்களா இருந்தீங்கன்னா தொழில் மாற்றத்தை கொடுக்கிறாரு. தொழில் ப்ரமோஷன், சம்பள உயர்வு, தொழில்ல வந்து ஒரு கௌரவம், அந்தஸ்து, நல்ல பேர் கொடுக்கிறார் பெண்களா இருந்தீங்கன்னா. இல்ல நீங்க ஒரு ஆண்களா இருந்தீங்கன்னா உங்களோட மனைவிக்கு சப்போர்ட் பண்ணுவார். அப்ப பத்து தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு வந்து தொழில் சார்ந்தது, மண்மனை சார்ந்த விஷயங்கள் அதாவது ஓரளவுக்கு சக்சஸ் ஆகும். பத்து தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா முப்பது தேதி வரைக்கும் அவர் மூணாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்துக்கு மாறிடுவார், சுகஸ்தானத்துக்கு மாறிடுவார். அப்ப நான் சொன்ன மாதிரிதான், அதாவது மனைவிக்கு அடிவயிறு பிரச்சனை, மாதவிடாய் பிரச்சனை, மூட்டு வலி, எலும்பு தேய்மானம், நரம்புக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இந்த மாதிரி உடல் தொந்தரவுகள் இருந்தாலும் இது எல்லாமே மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அப்ப எப்படி பார்த்தாலும் சுக்கிரன் உங்களுக்கு நல்லதான் பண்றாரு. பத்து தேதி வரைக்கும் ஆரோக்கியத்தை கொடுக்கிறாரு. பத்து தேதிக்கு மேல முப்பது தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா வளர்ச்சி கொடுக்கிறாரு. சரிங்களா? அவரும் உங்களுக்கு வந்து நல்ல சப்போர்ட் பண்றாரு. அப்ப இதை தாண்டி பார்த்தீங்கன்னா செவ்வாய் நாலாம் இடத்துக்கு அதிபதியும் ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியும் மங்களக்காரகன் செவ்வாய் பகவான் இப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நாலாம் இடத்துல உட்கார்ந்திருக்கிறார். நாலாம் இடத்துக்கு அதிபதி நாலாம் இடத்துல உட்கார்ந்திருக்கிறார். அப்ப சுகஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கிறார். இருபத்தி ஒரு தேதி வரைக்கும் உங்களுக்கு செவ்வாய் பகவானும் சப்போர்ட் பண்றாரு. ஏன்னா உங்களுக்கு பத்து தேதி வரைக்கும் சுக்கிரன் தன் சொந்த வீட்டுல ஆட்சியா உட்கார்ந்து சுக்கிரன் நல்லதை பண்றாரு. இருபத்தி ஒரு தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா செவ்வாய் தன் சொந்த வீட்டுல விருச்சிகத்துல உட்கார்ந்து அவரு உங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு. அப்ப செவ்வாய் பகவான் தன் சொந்த வீட்டுல ஆட்சியா இருக்கும் போது இருபத்தி ஒரு தேதிக்குள்ளார நிச்சயமா உங்களுக்கு அந்த கடன் பிரச்சனை எல்லாம் குறையறதுக்கு வாய்ப்பு உண்டு. கடன் பிரச்சனை தீரும். அதாவது வாங்கினதை கட்ட முடியாம, வச்சது திருப்ப முடியாம, கொடுத்தது வாங்க முடியாம, மன ரீதியா, குடும்ப ரீதியா, தொழில் ரீதியா சங்கடப்பட்டவங்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு நல்ல மாற்றங்கள் நீங்க எதிர்பார்க்கலாம். அதே சமயத்துல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐந்தாம் இடம் உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி, உங்களுக்கு எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா குரு தான். அந்த குரு பகவான் உங்களுக்கு இப்ப வந்து பன்னெண்டாம் இடத்துல உச்சம் அடைஞ்சிருக்கிறார். அப்ப பன்னெண்டாம் வீட்டுல உச்சம் அடைஞ்ச குரு வந்து எப்படிங்க நல்லது பண்ணுவாரா அப்படின்ற கேள்வி கண்டிப்பா இருக்கும். ஆனா உச்சம் அடைஞ்சிருக்கிறது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா உச்சம்னா நூறுக்கு இருநூறு சதவீதம் சப்போர்ட் பண்றது தான் உச்சம். நீச்சம் அப்படின்னா ஜீரோ பர்சன்டேஜ் வேலை செய்யாதுன்றது அர்த்தம். அப்ப உங்களுக்கு வந்து குரு பகவான் பன்னெண்டாம் வீட்டில் போய் உச்சம் அடைஞ்சிருக்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். அப்ப பன்னெண்டாம் வீடுன்றது சரியில்லையே அப்படி நீங்க பாத்தீங்கன்னா அப்படி பார்க்க வேண்டாம். பன்னெண்டாம் வீட்டுல குரு உக்காந்து வக்கரத்தில் இருக்கிறார். வக்கரம்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வக்கரம்னா என்ன? இயல்புக்கு மாறாக வேலை செய்யறவர் தான் வக்கரம். அப்ப பன்னெண்டாம் வீட்டுல உட்கார்ந்து வக்கரத்தில் இருக்கிறார் இல்லையா, அப்ப நல்லது பண்ணுவாரு.
அடுத்தது வந்து இருபதாம் தேதி அன்னைக்கு என்ன பண்றாருன்னா அந்த பன்னெண்டாம் வீட்டிலிருந்து ரிபேஸ்ல போய் பதினொன்னாம் இடத்துக்கு உட்கார்றாரு. மிதுன ராசிக்கே போறாரு. அப்ப மிதுன ராசிக்கு போகக்கூடிய குரு பகவான் என்ன பண்றாருன்னா அப்ப பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்துல போய் உட்கார்றாரு. அதுல வந்து மிதுன ராசியில குரு பகவான் வக்கரம் அடைகிறது ஒரு தொண்ணூத்தி ஆறு நாள் மிதுன ராசியில போய் வக்கரம் அடைவார். அப்ப நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், வக்கரமாகும் போது இயல்புக்கு மாறாக தான். அப்ப உங்களுக்கு இருபதாம் தேதிக்கு மேல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மார்ச் மாதம் பதினொன்னாம் தேதி வரைக்கும் அந்த டேட்டு தான் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லை. அப்ப நம்ம அதுக்கு போக வேண்டாம். இப்ப நான் இப்ப இந்த இருபதாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தான் இருக்குது, நீங்க பயப்பட வேண்டாம். இப்படி இருக்கும்போது சனி பகவான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டாவது வீட்டில் இருக்கிறார். அப்ப எட்டாம் வீட்டுல சனி இருக்கும்போது இப்ப சிம்மராசிக்காரங்களுக்கு நம்ம என்ன சொல்றோம், அஷ்டமத்து சனி. அப்ப சிரமம் தான் கொடுப்பாரு. ஆனா ஜூலை மாசம் பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வரை, அதாவது இந்த கார்த்திகை மாசம் பன்னெண்டாம் தேதி வரை சனி பகவான் இப்ப வக்கரத்தில் இருக்கிறார். இப்ப உங்களுக்கு நல்லா தான் இருக்கும் பன்னெண்டு தேதி வரைக்கும். பன்னெண்டு தேதிக்கு மேல என்ன பண்றாருன்னா சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். அப்ப இயல்புக்கு மாறாக ஒரு வேலை செய்ய ஆரம்பிச்சிருவார். அப்ப நீங்க என்ன பண்ணுவாருன்னா உங்களுக்கு அந்த அஷ்டமத்து சனிக்கு உண்டான கஷ்டங்களை மீண்டும் கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அதுக்கு நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா கடன் உடனே வாங்கியாவது ஒரு சுபவிரயம் பண்ணிக்கோங்க. ஒரு பத்து லட்ச ரூபா கடன் பட்டாகணும். அப்ப நாம் என்ன பண்ணணும், அந்த பத்து லட்ச ரூபா கையில் இல்லையா, கடன் வாங்கியாவது ஒரு சுப விரயம் பண்ணிட்டா ஒரு முதலீடு ஆக்கிட்டோம்னா தலைக்கு வர்றது தலைப்பா கூட போயிடும். ஐயோ கடன் வாங்கி அப்படி ஏன் செலவு பண்ணணும் அப்படின்னு நீங்க விட்டுட்டீங்கன்னா அந்த செலவு தான் தண்ட செலவுல போய் முடியும். அதனால உங்களுக்கு வந்து ஒரு பன்னெண்டு தேதிக்கு மேல அதுல ஒரு பதினெட்டு நாள் முடிஞ்ச வரைக்கும் சுப விரயம் பண்றதுக்கு பாருங்க, சரிங்களா? ஆனா இந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து பன்னெண்டு தேதி வரைக்கும், அதாவது சனி வக்கரத்திலிருந்து நிவர்த்தி அடைஞ்சிட்டாருன்னா பதினெட்டு தேதி வரைக்கும் கொஞ்சம் சிரமத்தை கொடுப்பாரு, கொஞ்சம் கவனமா இருங்க. அதாவது நீரு, நெருப்பு, எண்ணெய், தண்ணி, வண்டி, வாகனம் கொஞ்சம் கவனமா இருங்க, சரிங்களா? இது நீங்க அனுபவிச்சு பார்த்து என்னன்றதை சொல்லுங்க. சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.